தமிழகத்தில் வேளாண் உட்கட்டமைப்பு பணிகளுக்கு பெறப்படும் வங்கி கடனுக்கான வட்டி மானியம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு நடப்பு நிதி ஆண்டில் 38 கோடி ரூபாய் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக 2 கோடி ரூபாய் வரையிலான கடனுக்கு 7 ஆண்டு காலத்திற்கு ஆண்டுக்கு 3% வட்டி மானியம் வழங்கப்படுகின்றன. இத்திட்டத்தின் கீழ் சேமிப்பு கிடங்குகள், சேமிப்பு கலன், சிப்பம் கட்டும் கூடங்கள், விளைபொருட்கள் மதிப்பிடுவதற்கான அமைப்பு, தரம் பிரிப்பு மற்றும் வகைப்படுத்தும் அலகுகள், குளிர்பதன கிடங்குகள், குளிர்சாதன வாகனம், பண்ணை கழிவு மேலாண்மைக்கான உட்கட்டமைப்புகள் மற்றும் மண்புழு உரம் தயாரிப்பு அலகு, விதை சுத்திகரிப்பு அலகு உள்பட பல்வேறு திட்டங்களுக்கு கடன் பெற விண்ணப்பிக்கலாம். எனவே மானியத்தில் கடனுதவி பெற விரும்பும் விவசாயிகள் திட்ட அறிக்கையினை வங்கியை அணுகி விண்ணப்பித்து பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் நா. மிருணாளினி தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் காரிப் பருவத்தில் நடவு செய்யப்படும் வாழை, மரவள்ளி மற்றும் மஞ்சள் பயிருக்கு எதிர்பாராத இயற்கை இடர்பாடுகளால் மகசூல் இழப்பு ஏற்படும் பட்சத்தில் விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்கவும் நிலையான வருமானம் கிடைக்க செய்து அவர்கள் நிலைபெற செய்ய புதுப்பிக்கப்பட்ட பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் புதிய வழிகாட்டுதலின்படி செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. வாழை பயிருக்கு ஏக்கருக்கு 3576 ரூபாயும், மரவள்ளி பயிருக்கு ஏக்கருக்கு 1335 ரூபாயும், மஞ்சள் பயிருக்கு ஏக்கருக்கு 3711 ரூபாயும் பிரீமியம் தொகை செலுத்த வேண்டும். விவசாயிகள் தேவையான ஆவணங்களுடன் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள், பொது சேவை மையங்கள் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாக உரிய பிரீமிய தொகை செலுத்தி பயிர் காப்பீடு செய்து பயன்பெறலாம் என மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் பாபு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தை சேர்ந்த செவிலியர் படிப்பு படித்தவர்களுக்கு ஜெர்மன் மொழி தேர்வுக்கான பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பினை ஏற்படுத்தி தரப்பட உள்ளது. இப்பயிற்சி பெற பிஎஸ்சி நர்சிங், பொது நர்சிங் மற்றும் மருத்துவ டிப்ளமோ ஆகிய படிப்புகளில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 20 வயது முதல் 35 வயதுக்குட்பட்டவராகவும் ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். 9 மாத பயிற்சியின் போது விடுதியில் தங்கி படிப்பதற்கான செலவின தொகை அனைத்தையும் தாட்கோ மூலம் வழங்கப்படும். பயிற்சி முடித்தவுடன் பயிற்சி அளிக்கும் நிறுவனத்தின் சார்பில் ஜெர்மன் நாட்டில் பணிபுரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பயிற்சி பெற விரும்புவோர் பெரம்பலூர் மாவட்ட தாட்கோ மேலாளர் அலுவலகத்தை அணுகி உரிய ஆவணங்களை பதிவேற்றம் செய்து பயன்பெற அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய மீன் வளர்ப்பு குளம் அமைத்தல், புதிய மீன் குஞ்சு வளர்ப்பு குளம் அமைத்தல், உள்ளீட்டு மானியம் வழங்குதல், பயோபிளாக் முறையில் மீன் வளர்ப்பு, நீரின் மறுசுழற்சி முறையில் மீன் வளர்ப்பு, அலங்கார மீன் வளர்ப்பு திட்டங்கள் மற்றும் மீன் விற்பனை திட்டங்களான குளிர்காப்பு வாகனம், குளிர்காப்பு பெட்டியுடன் கூடிய இருசக்கர வாகனம் வழங்குதல் போன்ற பல திட்டங்கள் பழங்குடியின வகுப்பை சேர்ந்த மீனவ பயனாளிகளுக்கு 90% மானியத்தில் செயல்படுத்தப்பட உள்ளது. எனவே இத்திட்டங்களை பயன்பெற விரும்பும் பழங்குடியின வகுப்பை சேர்ந்த மீன் வளர்ப்பு விவசாயிகள் பெரம்பலூரில் உள்ள மீன்வளம் மற்றும் மீன்வள நலத்துறை ஆய்வாளர் அலுவலகத்தை அணுகி விண்ணப்பித்து பயன்பெறலாம் என ஆட்சியர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அண்மையில் சிறுபான்மையினர் ஆணையம் சார்பில் சிறுபான்மையினர் மக்களுக்காக செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து ஆலோசிக்கவும் சிறுபான்மையின மக்களின் கருத்துக்களை கேட்டறியவும் கலந்தாய்வு கூட்டம் மாநில சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் அருண் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறுபான்மையினர் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், பணிகள், நலத்திட்ட உதவிகள் வழங்கியது, செய்ய வேண்டிய பணிகள் குறித்து அரசு அலுவலர்களிடமும் சிறுபான்மையின மக்களின் பிரதிநிதிகளிடம் விரிவாக கேட்டறிந்து ஆய்வு செய்த தலைவர் அருண் 141 பயனாளிகளுக்கு 20 லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து ஆணைய தலைவர் அருண் நிருபரிடம் கூறுகையில், மத்திய மாநில அரசின் சார்பில் சிறுபான்மையின மக்களுக்கு செயல்படுத்தப்படும் அரசு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்தும் சிறுபான்மையின மக்கள், சிறுபான்மை அமைப்புகள், கல்வி நிறுவனங்களின் கோரிக்கைகள் குறித்து விரிவாக கேட்டறிந்து கோரிக்கை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. இதுவரை 31 மாவட்டங்கள் ஆய்வுக் கூட்டத்தில் பெறப்பட்ட 839 மனுக்களில் 661 மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு காணப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் மத்திய மற்றும் மாநில அரசு வழிகாட்டின்படி அனைத்து விவசாயிகள் பயன்பெறும் வகையில் நுண்ணீர் பாசனம் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் நடப்பாண்டில் 680 ஹெக்டேரில் 4 கோடி 76 லட்சம் நிதி ஒதுக்கீடு பெறப்பட்டுள்ளன. இத்திட்டத்தில் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு 100% மானியமும் இதர விவசாயிகளுக்கு 75% மானியம் வழங்கப்பட உள்ளன. ஒரு விவசாயிக்கு அதிகபட்சம் 5 ஹெக்டேர் வரை மானியம் அனுமதிக்கப்பட உள்ளன. இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் உரிய ஆவணங்களுடன் சம்பந்தப்பட்ட வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குநர் அலுவலகம் மூலமாகவோ விவசாயிகள் தாங்களாகவே அதுக்குரிய இணையதளம் மூலமாக விண்ணப்பித்து பயன்பெறலாம் என தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் தெரிவித்துள்ளார்.